எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து முள்ளங்கி தான் வந்து அறுவடை பண்ண போகிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமி வந்து வெண்டைக்கானெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நல்லா பெரிய பெரிய கண்ணாக வந்துட்டு பாருங்க. அப்படியே குழிக்கு குழி ஒரு ஒரு மண்வெட்டியெல்லாம் வெட்டி வெட்டி விட்டு விதை போட்டிருக்காங்க. எல்லாமே முளைச்சி வந்துருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கீரை, ரெண்டு விதமான கீரை. இந்த பக்கம் வந்து பச்சை தண்டு கீரை, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு சிவப்பு தண்டு கீரை. இந்த பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக வெண்டைக்கன்று எல்லா இடமே பிடிச்சிக்கிட்டு. அப்புறம் வந்து கத்திரி கன்று வச்சேன். இது ரெண்டே கன்று தான் வந்து பிடிச்சிருக்கு, எல்லாமே வந்து செத்துட்டு. அப்புறம் ஜவந்தி கண்ணெல்லாம் விதை போட்டு நல்லா துளிர்விட்டு வந்துட்டு பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இன்னும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பூ பூத்துரும் நம்ம வீட்டில் ஜவந்தி பூ. முள்ளங்கி
முள்ளங்கி ஏதாவது குச்சி ஒன்று வச்சுக்க கையில், சைட்லலாம் நல்லா நோண்டி விட்டு எடு,
ம் வராதாங்க.
இல்லை கட்டாயிடும். ஈரமாக தான் இருக்குது, வரும். இருந்தாலும் நீ ஒரு கட்டாச்சு ஒரு குச்சி ஒன்று வச்சு.
அப்புறம் ஏற்கனவே வந்து கீரை போத்து வந்து மாமி நட்டு வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் எவ்வளோ சூப்பராக வந்து துளிர்விட்டு வந்திருக்கு பாருங்க. போன வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட்டாக வந்து மண்ணு கொட்டி பாத்தி கட்டி போட்டிருந்தோம். சூப்பராக வந்து இருந்தது. இந்த வாட்டி வந்து பசங்க எல்லாம் நடப்பாதையாக இருந்ததை இசு போட்டு மிதிச்சு அது ம ஆ மழையும் தூறிக்கிட்டு பாத்தியெல்லாம் அப்படியே அலைஞ்சிட்டு மண்ணெல்லாம் அப்படியே கரைஞ்சி ஓடிட்டு.
அது இல்லாமல் மழை வர தூரே இதாகிடுச்சு, மூடிடுச்சு போட்டாங்க பள்ளத்தில். இங்கே வா, இந்த இதோட ஃபஸ்ட்டு இந்த இருக்கு பாரு.
வெண்டைக்காய் செழிப்பாக இருக்குப்பா. இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் காய்ச்ச முள்ளங்கி.
நல்லா கொஞ்சம் தூரமாக எடு மண்ணை, அது ஓரமாக எடுத்துகிட்டு வருது. அப்படி
எந்த ஒரு உரமே வந்து போட்டல. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் தான்.
பக்கத்துக்கு எடுக்கிறான். வந்துட்டா முழுசாக வந்துட்டா.
முள்ளங்கி இது என்னங்க கலங்காது,
அது பக்கத்து செடி, அதையும் பிடுங்கிட்டா நீ.
ஊனு வச்சிடலாமா?
அது ஊர்னாலுமே வேலைக்கு ஆகாது.
முளைச்சா இருக்கட்டும் கிழங்கு. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கிழங்கு நம்ம வீட்டில் வந்து பறிச்சாச்சு. பெருசாக உள்ளதாக பார்த்து வந்து பறிச்சு எடுத்துக்கலாம்.
அரும்பு இருக்கு.
கட் ஆயிடுச்சா?
இல்லை, கரெக்டாக வந்துட்டு.
முழுசாக வந்துடுச்சா?
ம்
It's okay it's okay it's okay. ம்
இங்கே பாருங்க, ரெண்டாவது கிழங்கு.
இதையும் எடுத்துடலாமா?
ம் இது பெருசாக தான் இருக்குது.
அது பாரு.
சிலது வந்து குட்டிலேயே பிஞ்சா பெருசு பெருசு தான். இதுக்கு மேலே இது பெருக்காது சொன்னாங்களே.
ம் சரி. ஆ ஆமாம் ஆமாம். போன தடவை தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், ரொம்ப பெருசு ரொம்ப பெருசாக வளர விட்டோம்.
இது எடுத்துருவோமா? இந்த ஒன்று வந்துட்டு பாருங்க. இது அவ்வளோதான்.
ம்
ஆமாம், கரெக்டாக தான். ஆனால் சொன்னாங்க கமெண்ட்ஸில் ஒரு மாதத்துலேயே வந்து பிடிங்கணும் அப்படின்ட்டு.
போதும் போதும். இந்த பக்கம் எடு. தோ அந்த லாஸ்ட் ஒன்று இருக்கு பாரு, அதோ லாஸ்ட்டு.
இதா
ம் அதான் அது முத்திடுச்சு. அது அது நல்லா க வர வேண்டியது போட்டு மிதித்து இந்த மாதிரி ஆயிடுச்சு.
வருதா நம்ம தெரியலையே.
கடல கிழங்கு கட்டையாக தான் இருக்கும் அது.
அப்படியா?
ஏன்னா மண் அந்தளவுக்கு இல்லை. தே மண் அந்த அளவுக்கு மேடாக இருந்தால் தானே உனக்கு கிழங்கு பெருசாக போகும்.
ஆமாம். ம்
அது ப இது பள்ளத்துலலாம் கிடக்கு, அதனால வந்து அது மாதிரி தான் இருக்கும்.
இங்கே பாருங்க, குட்டி கிழங்கு.
அம்மா இந்தாங்க, இதுல ரெண்டு பெருசா இருக்கு.
ம் அதில் எழுந்துருப்பா, கீரை கண்ணை போட்டு மிதிக்காதீங்க வந்து.
இந்த
ம் இதான் பக்குவம். அவ்வளோதான். இதுவும் கட்டை கிழங்கு தான்.
எது
இந்த பாருங்க, இதுவும் இந்த குட்டி கிழங்கு.
இல்லையா? அது வளருமா? வளராது அது. சரி ஓகே.
அவ்வளோதான்.
இலையா இலை தான் நல்லாயிருக்கும் சாம்பார் வைக்கிறதுக்கு.
இதையும் எடுத்துட்டுமா?
ம் சைடு நோண்டிட்டு.
இல்லை வருதே நல்லா.
ஆ ரொம்ப கட்டையாக இருக்குது.
போதும்.
இந்த இங்கே இந்த பக்கம் ஒன்று.
இல்லை போதும், இன்னொரு நாளைக்கு எடுத்துட்டோம் நம்ம.
அவ்வளோதானே? சரி Okay okay.
நம்ம கேக்கு.
வழக்கம் போல் போய் அழைச்சிட்டு வந்துடு அப்படியே. ஆ அது மாதிரி பிடிச்சி. இலை தான் ஜாஸ்தியாக இருக்குது.
இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் காய்ச்ச முள்ளங்கி பறிச்சாச்சு. இப்போ போயிட்டு அலசிட்டு வந்துடலாம். போன வருஷமும் நல்லா பெரிய பெரிய கிழங்கா இருந்தது.
போன வருஷம் நம்ம லேட்டாக எடுத்தோம். நல்லா மேடு கட்டி போட்டிருந்தோம்.
மேடு கட்டி போட்டுருவோம்
மேடு கட்டி இந்த வருஷம் தான் போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம்.
ஆனால் ம மழையில எல்லாம் கரைச்சிட்டு போச்சு.
நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே குளம், நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். எப்படி தான் பொருள் காசு வாங்கி சமைச்சாலும் நம்ம வீட்டில் காய்ச்சி சமைச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு தான்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து முள்ளங்கி பறிச்சிருக்கோம். இன்னும் இருக்குது, இன்னும் பெருசாக போகட்டும். இந்த கிழங்கு வந்து இந்த அளவு தான் கரெக்டான அளவு.
ஆமாம்.
நம்ம போட்ட முள்ளங்கி கிழங்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கிழங்கு இருக்குது. நிறையாவும் இருக்குது, அதெல்லாம் இன்னும் பெருசாக போகல. இப்போ பெருசாக உள்ளதை பார்த்து வந்து பறிச்சுக்கிட்டாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்களும் இதே போல் போட்டு பறித்து சாப்பிடுங்க.